ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தமிழ் புக்ல இயல் இரண்டுல வந்து விரிவானம் தான் பார்க்க போறோம். தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா மனம் கவரும் maamallapuram அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. maamallapuram அப்படின்ற ஊரை வச்சுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நுழையும் முன் பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு, கலைகளும் இலக்கியங்களும் ஒரு நாட்டின் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் உலகுக்கு உணர்த்துவன. ஒரு நாட்டுல இருக்கிற கலைகள், அப்புறம் அந்த நாட்டுல எழுதப்பட்ட இலக்கியங்கள், அது வந்து அந்த நாட்டுடைய பண்பாட்டையும் நாகரிகத்தையும் என்னன்னா உலகுக்கு உணர்த்தும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழர்கள் சிற்பம், ஓவியம் முதலிய கலைகளில் சிறந்திருந்தனர். தமிழர்கள் வந்து சிற்பக்கலை, ஓவியக்கலையெல்லாம் சிறந்தவர்களா இருந்திருக்காங்க அந்த காலத்துல அப்படின்னு சொல்றாங்க. காலத்தால் அழியாத கலை செல்வங்கள் பலவற்றை படைத்தனர். காலத்தால் அழியாத கலை செல்வங்கள் நிறைய விஷயத்த வந்து படைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நூற்றாண்டுகள் பல கடந்தும் கலைநயம் குறையாமலும் அழகு சிதையாமலும் விளங்கும் கலை செல்வங்கள் பல தமிழகத்தில் உள்ளன. பல நூறு ஆண்டுகள் கடந்தும் என்னன்னா கொஞ்சம் கூட வந்து என்னன்னா சிதையாம அழகு குறையாம என்னன்னா நிறைய வந்து என்னன்னா கலை செல்வங்கள் தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது அதுல ஒண்ணுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். mahapallipuram, maamallapuram அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து அந்த படம் mahapallipuram. இது வந்து என்னன்னா பஞ்ச பாண்டவர் ரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சு ரதம் மொத்தமா இருக்கும். ரதம் போன்று வந்து என்னன்னா குடை குடைவரை கோயில்கள் கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னு. குளிர்ந்த காற்று வீசியது, வெளிச்சம் எங்கும் பரவியது. கயல் தன் கண்களை அகல விரித்து பார்த்தாள். குளிர்ந்த ரொம்ப வந்து கூ குளிர்ந்து வந்து என்னன்னா காத்தடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. எங்கேயுமே வெளிச்சமா வந்து பரவுது. கயல் வந்து அவ கண்களை திறந்து பாக்குறா அப்படின்னு சொல்றாங்க. என்ன இடம் இது? நாம் எங்கே இருக்கிறோம்? கண்களை கசக்கி கொண்டு பார்த்தாள். இது எந்த இடம்னே தெரியலையே, நம்ம எங்க இருக்கோம்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கசக்கிக்கிட்டே வந்து என்னன்னா பாக்குறா அப்படின்னு சொல்றாங்க. அவளுக்கு முன்னாடி வந்து என்னன்னா ஒரு கோவில் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப வியப்போட அவள் பாக்குறா. என்ன இது, கோவில் போலவும் இருக்கிறது, தேர் போலவும் இருக்கிறதே, இதை பற்றி யாரிடம் கேட்ப கேட்பது என திகைத்து நின்றாள். அப்பொழுது தூரத்தில் ஒருவர் குதிரையில் வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. அப்ப பாத்தீங்கன்னா அவளுக்கு முன்னாடி வந்து ஒரு கோயில் தெரிஞ்சது. அதை பார்த்தா வந்து என்னன்னா கோயில் மாதிரியும் தெரியுது, ஒரு ரதம் தேர் மாதிரியும் வந்து தெரியுது. இது என்ன கோயில் மாதிரியும் இருக்கு, தேர் மாதிரியும் இருக்கே, இது என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கா. அப்ப தூரத்துல என்ன பண்றாருன்னா ஒருத்தர் வந்து குதிரையில வந்துகிட்டு இருக்காரு. அதை வந்து என்னன்னா அவ பாக்குறா. அவர் தோற்றத்தில் அரசரை போல இருந்தார். இவர் யாராக இருக்கும், சரி அருகில் வரட்டும் பார்க்கலாம் என எண்ணினார். அவர் வந்து என்னன்னா அந்த குதிரையில வரவரை பார்த்தா தோற்றத்துல அரசர் மாதிரி இருக்கார். அரசர்னா என்னது, அந்த மாதிரி நகைகள்லாம் போட்டு அரசர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வராரு. உடனே அவரை பார்த்தா வந்து என்ன, இவரை பார்த்தா அரசர் மாதிரி இருக்கே, சரி பக்கத்துல வரட்டும் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறா கயல். குதிரை வந்து அவள் கிட்ட வந்து நிக்குது. குதிரையிலிருந்து அவர் இறங்கினார். குதிரையிலிருந்து அவர் இறங்கி வராரு. கயல் அவரிடம் வந்து கேட்கிறார், ஐயா வணக்கம், தங்களை பார்ப்பதற்கு அரசர் போல உள்ளீர்கள், தாங்கள் யாருன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கயல் வந்து அவர்கிட்ட கேக்குறா.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்ப்போம். நான் பல்லவ மன்னன், என் பேர் நரசிம்மவர்மன். நான் வந்து பல்லவ சாம்ராஜ்யத்தோட மன்னன், என் பேர் என்னன்னா நரசிம்மவர்மன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் மற்போரில் சிறந்தவன். மற்போர் அப்படின்னா வந்து என்னன்னா ஆயுதமே பயன்படுத்தாம மல்யுத்தம் தான் மற்போர் அப்படின்னு சொல்றாங்க. ஆயுதமே பயன்படுத்தாம ரெண்டு பேரும் வந்து தாக்கிப்பாங்க, அதான் மற்போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மற்போர்ல நான் ரொம்ப சிறந்தவன் அப்படின்னு சொல்றாரு. அதனால அவருக்கு பேர் என்னன்னா மாமல்லன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருக்கு. மற்போர் செய்யறவங்க எல்லாம் மல்லன் அப்படின்னு சொல்லுவாங்க, மல்லர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் மற்போர் சிறப்பா செய்யறதால மாமல்லன். மா அப்படின்னா என்னது? மல்லர்களிலே பெரிய மல்லர். மா அப்படின்னா சிறந்ததுன்னு அர்த்தம், பெரியன்னு அர்த்தம். மல்லர்களிலே சிறந்த மல்லர் இவர் அப்படின்றதுக்காக மாமல்லர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. உன் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேக்குறாரு. உடனே அவ என்ன சொல்றான்னா, ஐயா என் பெயர் ம தி கயல் அப்படின்னு சொல்றா. ம தி கயல், ம தி அப்படின்றது என்னன்னா தலைப்பெழுத்து, அவ பேரோட தலைப்பெழுத்து ம தி அப்படின்றது. மதி கயல் என்று இரண்டு பெயர்களா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேக்குறாரு. உடனே அவ சொல்றா, இல்லை ஐயா, ம தி என்பவை என் பெயரோட தலைப்பெழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்றா. என் அம்மாவின் பெயர் வந்து என்னன்னா மங்கை, என் அப்பாவின் பெயர் திருநாவுக்கரசு. அவ பெயர்களின் முதல் எழுத்துக்களை தான் தலைப்பெழுத்துக்களாக வைத்துள்ளனர். என் அம்மா பேர் வந்து மங்கை, அப்பா பேரு திருநாவுக்கரசு. உங்க ரெண்டு பேருடைய முதல் எழுத்துக்களை வந்து எனக்கு தலைப்பெழுத்துக்களா வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றா. ஓகேவா? அடுத்தது அவர் என்ன சொல்றாரு பாருங்க. அப்படியா, மகிழ்ச்சி. இங்கு தனியாக எதை பார்த்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு வந்து கேக்குறாரு. இங்க தனியா நின்னு நீ எதை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, அதனால் தான் குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றாள் கயல். உடனே கயல் என்ன சொல்றானா, இது கோவிலா தேரானே எனக்கு தெரியல, அதனால்தான் நான் ரொம்ப குழப்பமா வந்து என்ன பண்றேன்னா அதை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து கயல் வந்து சொல்றா. உடனே வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு விளக்குகிறேன் கயல், ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில் இது. உடனே அவர் என்ன சொல்றாரு, நான் உனக்கு சொல்றேன், இத விளக்கி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றாரு. ஒரே பாறையில செதுக்கி செய்யப்பட்ட கோவில் இது. ஒரே ஒரு பாறை தான், அதை வந்து செதுக்கி கோயிலா வந்து இதை வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்றாரு. ரதம், அதாவது தேர் போன்ற வடிவத்துல இருக்கு, அதனால இது பேர் என்னன்னா ரத கோயில் அப்படின்னே வந்து அழைப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு மாமல்லர் அப்படின்றவர் சொல்றாரு. கயல் வந்து சுற்றிலும் வந்து பாக்குறா. பார்த்தா வந்து அங்க மொத்தம் ஐந்து ரதங்கள் இருந்துச்சு. நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அஞ்சு ரதம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அஞ்சு ரத கோயில், அஞ்சு ஐந்து ரதங்கள் மொத்தமா இருக்கு. இவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவ கேக்குறா. மொத்தமா அஞ்சு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. உடனே அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ஐந்து ரதங்கள் உள்ளதால் இவ்விடத்துக்கு பஞ்ச பாண்டவர் ரதம் என்று பெயர். இவையெல்லாம் என் காலத்தில் உருவாக்கப்பட்டவை அப்படின்னு மாமல்லர் சொல்றார். அஞ்சு ரதங்கள் இருக்கிறதால என்னன்னா இதுக்கு பஞ்ச பாண்டவர் ரதம் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. இதெல்லாம் வந்து அவரோட காலத்துல உருவாக்கப்பட்டதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லர் வந்து சொல்றாரு. உடனே அந்த பொண்ணு என்ன கேக்குறா பாருங்க, வியப்பாக உள்ளதே, நீங்கள் நீண்ட காலத்துக்கு முன்பு வாழ்ந்தவர் அல்லவா, இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, நீங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தானே நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கேக்குறா. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, ஆமாம் கயல், நான் ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவன். ஏழாவது நூற்றாண்டு அப்படின்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கிபி அறுநூறுல இருந்து எழுநூறு வரைக்கும் இந்த காலத்துக்கட்டத்து இந்த காலகட்டத்துக்குள்ள வாழ்ந்தவர் தான் இந்த நரசிம்மவர்மன் அப்படின்ற மாமல்லர். இந்த ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இவற்றை உருவாக்குவதற்கு கற்களை எங்கிருந்து கொண்டு வந்தீர்கள் அப்படின்னு வந்து கேக்குறா. இங்க இருக்கிற கற்கள்லாம் இருக்குல்ல, அந்த கல்லை வச்சு கோயில் கட்டியிருக்காங்கல்ல, அந்த அஹ் கல்லெல்லாம் நீங்க எங்கிருந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கயல் வந்து கேக்குறா. உடனே அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இங்கேயே இருந்த பாறைகளில் தான் இவற்றை உருவாக்கினோம். இங்கே நிறைய பாறை இருந்துச்சு, அதை வந்து நாங்க என்ன பண்ணோம், செதுக்கிதான் வந்து என்னன்னா இந்த கோவில்கள்லாம் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, தெரிந்து தெளிவோம்ல என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னா, மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள். மாமல்லபுரத்துல நிறைய இடங்கள் இருக்கு, காண வேண்டிய இடங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தபசு. அர்ஜுனன் வந்து தவம் செய்யற மாதிரி ஒரு இடம் வந்து இருக்கும், அந்த சிற்பம் பார்க்கணும். கடற்கரை கோவில், இந்த கோயிலும் வந்து என்னன்னா பாக்குறதுக்கு மிகவும் அருமையா இருக்கும். சிற்பத்தால வந்து சிற்ப கோயில், சிற்பக்கலை தான் வந்து மகா maamallapuram ஃபுல்லாவே கல்ல வந்து செதுக்கி செஞ்சிருப்பாங்க கடற்கரை கோவில். பஞ்சபாண்டவ ரதம்னா ஐந்து கோயில் இருக்கும், ஐந்து ரத கோயில் இருக்கும். ஒற்றை கல் யானைனா ஒரே கல்லால வந்து என்னன்னா யானை போன்ற ஒரு சிற்பம் வந்து உருவாக்கியிருப்பாங்க, அது சொல்றாங்க. அடுத்தது குகை கோவில் அப்படின்னா குகை மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உள்ள வந்து செதுக்கி செதுக்கி என்னன்னா உருவாக்கியிருப்பாங்க பாறைய, குகை கோவில். புலி குகை வந்து இருக்கு. திருக்கடல் மல்லை அப்படின்ற இடம் இருக்கு. கண்ணனின் வெண் வெண்ணெய் பந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. இதெல்லாம் பின்னாடி படங்கள் இருக்கும். கலங்கரை விளக்கம், இது எல்லாமே மகாபலிபுரத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் வந்து என் காலத்துல உருவாக்கப்பட்டதுதான் இது அப்படின்னு சொன்னார்ல, உடனே அவ வந்து கேக்குறா அதி அதிசயமா, அப்படியா, இவற்றை கோவிலாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி தோன்றியது? அப்படியா, இது வந்து இதெல்லாம் கோவிலா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு வந்து கேக்குறா. உடனே அவர் சொல்றார், நான் சிறுவனாக இருந்தபோது ஒரு நாள் என் தந்தையுடன் என்னன்னா இந்த கடற்கரைக்கு வந்தேன், இந்த பாறையில் அருகில் விளையாடி கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. சின்ன வயசா அவர் இருக்கும்போது அவங்க அப்பாவோட அவர் வந்து இந்த கடற்கரைக்கு வந்தாராம். இந்த வந்து பாறையை பக்கத்துலதான் நான் விளையாண்டுட்டு இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த பாறையின் நிழல் வந்து யானை போல தரையில் விழுந்தது. நான் வந்து விளையாண்டுட்டு இருந்த இடத்துல ஒரு பாறை இருந்துச்சு. அந்த பாறையோட நிழல் பாத்தீங்கன்னா யானை மாதிரி வந்து என்னன்னா தரையில விழும்போது அதை பார்த்தா யானை மாதிரி இருந்துச்சு அந்த நிழலை பார்த்தா. அதை வந்து என் தந்தைகிட்ட வந்து காட்டினேன் அப்படின்னு சொல்றாரு. என் தந்தை, ஆம் நரசிம்மா, இது யானை போலதான் தெரிகிறது, அதோ அந்த குன்றின் நிழலை பால் பார் கோவில் போல தெரிகிறது என்றார். ஆமாம் அப்பா, அந்த குன்றை கோவிலாகவும் இந்த குன்றை கோவில் முன் நிற்கும் யானை போலவும் மாற்றிவிட்டால் நன்றாக இருக்குமே என்றேன். உடனே அவங்க அப்பா கிட்ட வந்து அவர் காட்டியிருக்காரு, யானை மாதிரி இருக்கே இந்த நிழல்னு சொல்லிட்டு. அவங்க அப்பாவும் அதை பார்த்துட்டு, ஆமா இந்த பார்த்தா யானை மாதிரி தான் இருக்கு, அந்த குன்றை பாரு, அதை பார்த்தா கோவில் மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. உடனே நரசிம்மவர்மர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வந்து என்னன்னா அந்த குன்றை வந்து என்னன்னா நீங்க சொன்ன குன்றை வந்து கோயிலா மாத்திடலாம், நான் சொன்னது வந்து அதுக்கு முன்னாடி வந்து இருக்கிற யானையா மாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நரசிம்மவர்மர் சொல்லியிருக்காரு.
ஓகே, உடனே வந்து அடுத்தது என்ன சொல்றாங்க பாருங்க. நல்ல சிந்தனை. இவை இரண்டையும் மட்டுமல்ல, இங்குள்ள ஒவ்வொரு குன்றையும் என்னன்னா சிற்பமாக நம்ம மாத்திடலாம் அப்படின்னு சொல்றாரு அவங்க அப்பா. ஒவ்வொரு பாறையும் என்னன்னா நந்தி, சிங்கம், யானை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு உருவமா மாத்தலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த கடற்கரையே வந்து ஒரு சிற்ப கலைக்கூடமாக வந்து நம்ம மாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு அப்படின்னு மாமல்லர் சொல்லி முடிக்கிறாரு. உங்கள் தந்தையும் அரசரா அப்படின்னு வந்து கயல் வந்து ரொம்ப ஆச்சரியமா கேக்குறா. ஆமாம் கயல், எனக்கு முன்பு பல்லவ நாட்டை ஆட்சி செய்தவர் என் தந்தை மகேந்திரவர்ம பல்லவர். நரசிம்மவர்ம பல்லவரோட அப்பா வந்து மகேந்திரவர்ம பல்லவர் அப்படின்றவரு. அவர் காலத்துலதான் இந்த சிற்ப பணி வந்து தொடங்குச்சு அப்படின்னு சொல்றாரு. என் காலம், என்னுடைய மகனின் காலம், என் பேரனின் காலம் வரை நடைபெற்றது. நான்கு தலைமுறைகளாக உருவாக்கப்பட்டவை இந்த சிற்பங்கள் என்று பெருமிதத்துடன் கூறினார் மாமல்லர். உடனே வந்து மாமல்லர் என்ன சொல்றாருன்னா, ஆமா கயல், என்னோட அப்பாவோட காலத்திலே வந்து என்னன்னா இந்த சிற்ப பணி வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் காலத்துல நடந்துச்சு, அப்புறமா என் காலத்துல நடந்துச்சு, அப்புறமா என் பையன், என் பேரன்னு நான்கு தலைமுறைகளா நடந்ததுதான் நீ பாத்துட்டு இருக்க இந்த சிற்ப கலைக்கூடம் அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லர் வந்து சொல்றாரு. இந்த சிற்பங்களை எல்லாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல தோன்றுகிறதே என்றார் கயல். கயல் என்ன சொல்றான்னா, இந்த சிற்பங்கள்லாம் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. ஓகேவா? இந்த சிற்பம் வந்து இங்க கொடுத்திருக்காங்கல்ல, இதுதான் வந்து அர்ஜுனன் தபசு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிற்பத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தவம் தவம் செய்யற மாதிரி வந்து ஒரு காட்சி இருக்கும். அதனால வந்து என்னன்னா அர்ஜுனன் தபசு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். சிற்பக்கலையின் உச்சத்தை நீ பார்க்க வேண்டுமா, என்னுடன் வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டிட்டு போறார் மாமல்லர். இருவரும் அர்ஜுனன் தபசு சிலைக்கு அருகில் வந்து நின்றனர். இதுதான் அந்த அர்ஜுனன் தபசு சிலை. அங்கு பாறையில் இருந்த சிற்பங்களை கண்டு கயல் வியந்து போனாள். ஐயா, இந்த பாறையில் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் போன்ற சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இவை உயிருள்ளவற்றை நேரில் பார்ப்பது போல அழகாக உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கயல் சொல்றா. அந்த பாறையை பார்த்து கயல் வந்து ரொம்ப வியந்து போயிடுறா. ஏன்னா மனிதர்கள், விலங்குகள், பறவைகள்னு ஏகப்பட்ட சிற்பங்கள் வந்து ஒரே அந்த பெரிய கல்லுல இருக்கு. உடனே அதை பார்த்து கயல் வந்து ரொம்ப வியந்து போயிடுறா. இதெல்லாம் பாக்குறதுக்கு வந்து என்னன்னா நேர்லயே பாக்குற மாதிரி இருக்கு அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கா அந்த அர்ஜுனன் தபசு அந்த சிற்பக்கலையை பார்த்து. ஆம் கயல், இவற்றுக்கு புடைப்பு சிற்பங்கள் என்று பெயர் அப்படின்னு வந்து மாமல்லர் வந்து சொல்றாரு. இந்த இரண்டு பாறைகளிலும் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட சிற்பங்கள் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னா பாத்தீங்கன்னா தனியா சிற்பம் செய்யாம, இப்ப சாமி சிலைகள் நம்ம பார்த்திருப்போம், தனியா வந்து சிற்பமா செய்யாம இது மாதிரி ஒரு பாறையில முன்னாடி மட்டும், முன்னாடி இருக்கிற உருவம் மட்டும் தெரியிற மாதிரி வந்து என்ன செதுக்குனா அது பேருதான் புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. இந்த சிற்பங்கள் பாத்தீங்கன்னா, இது அந்த பாறையில பாத்தீங்கன்னா அந்த அர்ஜுனன் தபசுன்னு ஒரு பாறை பார்த்தோம்ல, அந்த இரண்டு பாறைகள்ல மட்டுமே நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட சிற்பங்கள் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. அதில் ஒருவர் கண்களை மூடி இரு கைகளையும் உயர்த்தி வணங்குவது போல ஒரு சிற்பம் உள்ளது. அவரது உடல் மெலிந்து எலும்புகளும் நரம்புகளும் வெளியில் தெரிவது போன்று அழகாக செதுக்கப்பட்டுள்ளது. உடனே கயல் சொல்றா, அதுல வந்து ஒருத்தர் வந்து கண்களை மூடி ரெண்டு கையும் உயர்த்தி வந்து என்னன்னா வணங்குவது போல, அதாவது தவம் செய்யற போஸ்ட்ல வந்து ஒரு சிற்பம் வந்து இருக்கு.
அவரோட உடல்லாம் மெலிந்து போய், தவம் ரொம்ப நாள் செஞ்சா எப்படி இருக்கும், அவங்க சாப்பாடுலாம் இல்லாம தானே செய்வாங்க. சோ அவங்க உடல்லாம் மெலிஞ்சு போய் எலும்பும் நரம்பும் வெளியே தெரி தெரிகிறது போல வந்து தெரிகிறது போல இந்த சிற்பம் வந்து அவ்வளோ அழகா செதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து அவ சொல்றா. ஆம் கயல், அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி தான் அது அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லர் சொல்றாரு. இந்த சிற்பம் வந்து உள்ளதால் தான் இப்பாறைக்கு அர்ஜுனன் தபசு என்ற பெயர். இதனை பகீரதன் தவம் என்றும் வந்து கூறுவாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த சிற்பம் அர்ஜுனன் தவம் செய்யற மாதிரி வந்து சிற்பம் வந்து இதுல இருக்குல்ல, அதனாலதான் இந்த பாறைக்கு வந்து அர்ஜுனன் தபசு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து இன்னொரு பேரு பகீரதன் தவம் அப்படின்னு வந்து சொல்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. பகீரதன் வந்து ஒரு தடவை வந்து என்ன தவம் இருப்பாரு, ஆகாசத்துல இருந்து கங்கை நதியை வர வைக்கணும் அப்படின்றதுக்காக தவம் இருப்பாரு. அதனால பகீரதன் தவம் அப்படின்னு வந்து பேர் சொல்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லர் வந்து சொல்றாரு. அப்படியா, இந்த இடத்தில் இரண்டு பாறைகளுக்கும் இடையில் நீர் வடிந்து வந்த தடம் தெரிகிறதே அப்படின்னு சொல்றாரு. அந்த ரெண்டு பா பாறைகளும் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றை இடத்துல நீர் வடிந்து வந்த மாதிரி வந்து ஒரு தடம் வந்து தெரியுதே அப்படின்னு வந்து கயல் வந்து கேக்குறா. உடனே மாமல்லர் என்ன சொல்றாரு பாருங்க. ஆம் கயல், அங்கே ஆகாய கங்கை பூமிக்கு வருவது போல அமைக்கப்பட்டுள்ளது. அங்கதான் பாத்தீங்கன்னா ஆகாய கங்கை பூமிக்கு வருவது போல என்னன்னா சிற்பம் வந்து என்னன்னா வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. மழை காலத்துல இதன் வழியா மழைநீர் ஓடும்போது உண்மையிலே கங்கை ஓடி வரு ஓடி வர்றது மாதிரியே இருக்கும் அப்படின்னு வந்து மாமல்லர் வந்து சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க. இங்கே யானை இங்கே யானை சிற்பங்கள் அழகாக உள்ளன. சிங்கம், புலி, அன்னப்பறவை, உடும்பு, குரங்குகள் என எல்லாமே உயிருள்ளவை போல செதுக்கப்பட்டுள்ளன. இங்கே பாருங்கள், மான் தன் காலை தூக்கி முகவாயை சொரிந்து கொள்வது போன்ற சிற்பம். உடனே கையில் என்னென்னலாம் சொல்றா பாருங்க. இங்க யானை சிற்பம் இருக்கு, சிங்கம் இருக்கு, புலி, அன்னப்பறவை, உடும்பு, குரங்குகள்னு எல்லா சிற்பங்களும் உயிருள்ளவை போலவே தோற்றமளிக்குது. அவ்வளவு தத்ரூபமா செதுக்கியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றா. இங்க பாருங்க, மான் வந்து தன் காலை தூக்கி முகவாயை சொரிந்து கொள்வது போல ஒரு சிற்பம் இருக்கு அப்படின்னு சொல்றா. இது பார்ப்பதற்கு உண்மையிலே ஒரு மான் வந்து இருக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னா சொல்லி ரொம்ப வியந்து போய் பார்த்துட்டு இருக்கா கயல். இங்கு இன்னும் நிறைய இடங்கள் உள்ளன கயல், இந்த ஊரை சுற்றி பார்க்க ஒரு நாள் போதாது அப்படின்னு மாமல்லர் வந்து சொல்றாரு. இன்னும் நிறைய சிற்பம் இருக்கு, ஒரு நாள் போதாது இந்த ஊரை சுத்தி பார்க்க அப்படின்னு சொல்றாரு. இந்த ஊரின் பேர் என்ன ஐயா என்று ஆர்வத்தோடு கேட்டாள் கயல். இந்த ஊரோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. இதுதான் தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடமாக maamallapuram. தமிழகத்திலே மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா maamallapuram தான் அப்படின்னு வந்து அவர் சொல்றார். தெரிந்து தெளிவோம்ல என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க பாருங்க. சிற்பக்கலை வடிவமைப்புகள் வந்து நான்கு வகையில இருக்கு சிற்பக்கலையில. ஃபர்ஸ்ட் குடைவரை கோவில்கள் அப்படின்னா ஒரு பாறை இருக்கும், அதை குடைஞ்சு குடைஞ்சு எடுத்து எடுத்து கோவில் அமைப்பாங்க, அதான் குடைவரை கோவில்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒற்றைக்கல் கோவில்கள்னா ஒரே ஒரு கல்லு தான் இருக்கும், அதை செதுக்கி வந்து கோயிலா வந்து உருவாக்குவாங்க. கட்டுமான கோவில்கள் அப்படின்னா நிறைய கல்லை வச்சு கட்டுறது கட்டுமான கோவில்கள். புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னா ஒரு ஒரு பாறை இருக்கும், அதுல வந்து சிற்பங்கள், மனித உறவு உருவங்கள், விலங்குகள், பறவைகள் இதெல்லாம் வந்து செதுக்குவாங்க. முன்பக்கம் மட்டும் தான் தெரியிற மாதிரி இருக்கும். இதான் புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த நான்கு வகையான சிற்பக்கலையும் என்னன்னா maamallapuram ஒரே இடத்துல வந்து காணப்படுது அப்படின்னு வந்து சொல்றாங்க.
நெக்ஸ்ட் பார்க்கலாம். கயல் உடனே சொல்றா. கயல் சிந்தித்தவாறே, உங்க பேர் வந்து மாமல்லன், இந்த ஊரோட பேர் வந்து maamallapuram, ரெண்டுத்துக்கும் ஏதோ ஒத்துமை இருக்கே அப்படின்னு வந்து கேக்குறா. உங்க பேரு மாமல்லன், இந்த ஊர் பேரு maamallapuram, ரெண்டுத்துக்கும் ஏதோ ஒத்துமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. ஆம் கயல், இந்த ஊர் உருவாக எனது கேள்விதான் காரணம் என்பதால் என் தந்தை என் பெயரையே இந்த ஊருக்கு வைத்து விட்டார். இக்காலத்தில் இவ்வூரை mahapallipuram என்றும் அழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே க மாமல்லர் என்ன சொல்றாருன்னா, ஆமா நான் தானே வந்து நான் கேள்வி கேட்டதால இந்த ஊர் வந்து உருவாச்சு, அதனால என் தந்தை என்ன பண்ணிட்டாருன்னா என் பேரையே இந்த ஊருக்கு வச்சுட்டாரு அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த காலத்துல இருந்தும் வந்து இந்த காலத்துல இந்த ஊரை mahapallipuram அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு மாமல்லர். சாரி, உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கயல் வந்து சொல்றா. எனக்கும் தான் கயல், உன்னோடு பேசி கொண்டிருந்ததில் என் இளமை காலத்துக்கே சென்று விட்டது போல உணர்கிறேன். மிக்க மகிழ்ச்சி, மங்கை திருநாவுக்கரசு கயல். உடனே அவர் வந்து அவர் வந்து முழு பேரை சொல்லி சொல்றாரு. உன்னை சந்திச்சதுலயும் எனக்கு மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அப்பொழுது என்ன ஆகுதுன்னா, கயல் கயல் எழுந்துரு, அவங்க அம்மா வந்து எழுப்புறாங்க. இன்று மாமல்லபுரத்துக்கு கல்வி சுற்றுலா செல்ல வேண்டும் என்று கூறினாயே, இன்னும் தூங்கி கொண்டிருக்கிறாய், தூக்கத்தில் எங்கள் பெயரை வேறு சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என்னும் தாயின் குரலை கேட்டு கண் விழித்தாள் கயல். கயல் உடனே வந்து என்னன்னா, அவங்க அம்மா வந்து எழுப்புறாங்க, கயல் கயல் எழுந்துரு, இன்னைக்கு மாமல்லபுரத்துக்கு கல்வி சுற்றுலா போகணும்னு நீ சொன்னியே, எங்க பேரை வேற தூக்கத்துல சொல்லிட்டு இருக்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே வந்து கண் விழித்து வந்து பாக்குறா கயல், இவ்வளவும் கனவுதானா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கா. நேற்று மாமல்லபுரத்தை பற்றி ஆசிரியர் கூறிய செய்திகளை நினைத்து கொண்டே தூங்கினேன், அதனால் இவை எல்லாம் என் கனவுல வந்திருக்கு அப்படின்னு வந்து நினைச்சுக்கிறா. நேத்து வந்து என்னன்னா ஆசிரியர் வந்து மாமல்லபுரத்தை பத்தி சொல்ல சொன்ன விஷயங்கள்லாம் வந்து யோசிச்சு பாக்குறா. நம்ம வந்து என்னன்னா அதை யோசிச்சுட்டே படுத்திருந்ததால இது கனவுல வந்திருக்கு போல அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்கா. கனவில் கண்டவற்றை இன்று நேரில் காண போகிறேன் என்று எண்ணி மகிழ்வுடன் சுற்றுலா செல்ல தயாரானால் கயல். கனவுல கண்டவற்றை இப்ப நேர்லயே பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வந்து என்னன்னா கயல் வந்து தயாராகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. இதோட வந்து இந்த கதை முடியுது. Thank you.